ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். அதாவது முருகப்பெருமான் வந்து தமிழ் கடவுள். அவரை வந்து வழிபடக்கூடிய மக்கள் வந்து பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளை வந்து வழிபடக்கூடிய பக்தர்களிடம் முருகர் வந்து எதை எதிர்பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சித்தர் கூடிய விளக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். அதாவது சித்தர்கள் கூறக்கூடிய பார்வையில் முருகர் அப்படின்னா அவர் வந்து ஒரு வடிவம் மட்டும் கிடையாது. அவர் ஞானம், தூய்மை, வீரியம், கருணை இது எல்லாம் சேர்ந்த ஒரு சக்தி தான் முருகன். ஸோ அதனால தான் முருகர் வந்து பக்தர்களிடம் எதிர்பார்ப்பது வெளிப்படையான பூஜை மட்டும் கிடையாது, உள்ளார்ந்த மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கடவுள் தான் முருகப்பெருமான். பற்று, அதாவது அட்டாச்மெண்ட் வந்து எதிலிருந்து எதற்காக அவர் எதிர்பார்க்கிறாரு அப்படின்னா, சித்தர் விளக்கம் சொல்வது உலகப்பற்றிலிருந்து விடுபட்டு உண்மையில் பற்றில் நிலை கொள்ளுதல். ஸோ உலக ஆசைகள் அனைத்தையுமே நீங்கள் துறந்து விட்டு உண்மையான பற்று நிலைக்கு நீங்கள் போகணும். அதாவது முருகன் பக்தன் அப்படின்னா இந்த பணம், உறவு, புகழ், ஆசை இது எல்லாவற்றிற்குமே வந்து பார்த்திங்கன்னா அடிமையாகாமல் இருக்கணும். அவற்றை பயன்படுத்துபவனாக இருக்க வேண்டும். ஸோ அதை வந்து மக்களுக்காக, கஷ்டப்படுறவங்களுக்காக வந்து பயன்படுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். ஆனால் அதுக்கு வந்து அவன் அடிமையாக இருக்கக்கூடாது. இப்படி ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவர் வந்து தூய்மையான முருக பக்தன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பற்று இருக்க வேண்டும். ஆனால் அந்த பற்று முருகனிடமும் உண்மையிடமும் மட்டுமே, தர்மத்திடம் மட்டுமே இருக்க வேண்டும். ஸோ பற்று அப்படின்னு இந்த இடத்துல சொல்ல வருது முருகன் மீது மட்டுமே பற்று, அதை தவிர மற்ற பொருட்கள் மீது நீங்கள் கொள்ளக்கூடிய பற்று வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த வார்த்தை, சிந்தனை, செயல் இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக இருக்க வேண்டும். அதாவது வாயால் பக்தி, மனதால் வஞ்சகம், செயலில் அகந்தை இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அங்கு முருகர் வந்து இருக்க மாட்டார். ஸோ முருகர் எதிர்பார்ப்பது பேசுவது ஒன்றாகவும் நினைப்பது ஒன்றாகவும் செய்வது ஒன்றாகவும் இருக்க வேண்டும். அதாவது இந்த முக்குணங்களும் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையில் இருக்க வேண்டும். பேசுறது ஒன்று, நினைக்கிறது ஒன்று, செய்யறது ஒன்றா இருக்கக்கூடாது. இந்த மூன்றுமே சமநிலையில் இருக்கணும். அதுதான் மனம், மொழி, உடல். ஸோ மனம் அப்படின்னா என்னது? பேசுவது. மொழி அப்படின்னா நம்ம நினைப்பது, உடல் வந்து செய்வது. ஸோ இந்த முக்குணங்களும் சமநிலையில் இருக்க வேண்டும். அடுத்தது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அகந்தை வந்து கலைந்து போக வேண்டும். இதுதான் முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய உண்மையான விரதம். அதாவது நான் அப்படிங்கிற அகந்தையை வந்து அழிக்கக்கூடிய சக்தி தான் முருகர். ஸோ நான் தெரிஞ்சவன், நான் உயர்ந்தவன், எனக்கு மட்டும்தான் அனுபவம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல முருகனுடைய அருள் வந்து கண்டிப்பாக இருக்காது, அருள் வந்து நின்றும். ஸோ அகந்தை களைதல் அப்படின்னா அதை சித்தர் வழியில் கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்ததாக தூய்மை வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அல்ல, அது உனக்கு உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குளித்தா மட்டும்தான் அது தூய்மை அப்படின்னு கிடையாது. பூஜை அறை வச்சு அங்கே நீங்கள் பூஜை பண்ணிட்டீங்க அப்படின்னா அது தூய்மை கிடையாது. உண்மையான தூய்மை அப்படின்னா பொய் இல்லாத மனமும் பிறரை ஏமாற்றாத அறிவும் காமம் கோபம் பொறாமையை உணர்ந்து கட்டுப்படுத்துதல், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உள்ள தூய்மை. ஸோ உள்ள தூய்மை வந்தால் அருள் வந்து தானாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அனுபவத்தை வந்து தேடாதீர்கள், தகுதி வந்து உருவாக்குங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு எந்த அனுபவமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுபவத்தை வெளியே தேடாதீங்க. அந்த அனுபவத்துக்கு தகுதியானவங்களா உங்களை நீங்கள் உருவாக்கிக்குங்க. ஸோ நிறைய பேர் கேட்குறது வந்து கனவு வரணும், சக்தி அனுபவம் வரணும், தரிசனம் வரணும், இப்படிலாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இதற்கான சித்தர்கள் சொல்லக்கூடிய பதில் வந்து பார்த்திங்கன்னா, அனுபவம் வந்து கேட்கக்கூடியவன் பக்தனாக இருக்க மாட்டான், தகுதி வந்து உருவாக்குபவன் தான் சிஷியனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் முருகர் வந்து எதிர்பார்ப்பது பொறுமை, அமைதி, நிலைத்த பக்தி, இந்த மூணு தான். ஸோ முருகப்பெருமானுக்கு பெண் ஆண் அப்படிங்கிற வேறுபாடு கிடையாது. சித்தர் வழியில் அதை ஆண் சக்தி பெண் சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டுமே சமந்தான். அதனால் முருகர் எதிர்பார்ப்பது சக்தியை தூய்மையாக காக்கக்கூடிய மனநிலை யாருக்கு இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பார். ஸோ இது பெண்ணா இது ஆணா அப்படின்லாம் பார்க்க மாட்டார். ஆண் சக்தி பெண் சக்தி ரெண்டுமே சமம் தான். ஸோ பற்று இல்லை என்றால் பாசமும் இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அதாவது பற்று அப்படின்னு இந்த இடத்துல சொல்ல வர்றது கட்டுப்பாடு. ஸோ கட்டுப்பாடை தான் பற்றுன்னு சொல்கிறாங்க. பாசம் அப்படிங்கிறத கருணை. ஸோ கருணையை தான் பாசம்னு சொல்கிறாங்க. ஸோ பற்றும் பாசமும் இருக்க வேண்டும், அது வந்து முருகன் மீது இது சமநிலையில் இருக்க வேண்டும். அடுத்தது எசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது சித்தர் சாரம். அதாவது முருகர் பக்தர்களிடம் எதிர்பார்ப்பது கட்டாயமாக பூஜை கிடையாது, அது பரிணாமம். பற்று குறைந்தால் அருள் பெருகும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய கான்செப்ட். ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு டாப்பிக்கில் மீட் பண்ணலாம் friends. Thank you all my subscribers and viewers.